أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி மாணவர் மேடை என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல் ஃபதஹ் நம்பர் சொல்லுங்கம்மா.
9.
நம்பர் 9 போடுங்க. 9. அந்நிய ஆண்கள் முன்னிலையில் பெண்கள் வீட்டில் இருக்கும்போது ஹிஜாப் இல்லாமல் இருப்பது. நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. ஹலாலா ஹராமா? Count down start. இன்னும் 7 second, 4 second, 2 second only. நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ சொல்லுங்க பா, கேள்வி படிங்கப்பா.
ஹராம்.
பெண்கள் வீட்டில் ஹிஜாப் இல்லாமல், வீட்டில் இருக்கும்போது ஹிஜாப் இல்லாமல் இருக்கிறது, அந்நிய ஆண்கள் வந்தா அப்படின்றது கேள்வி. என்ன?
ஹராம்.
4 பேரும் ஒரு முடிவு தானே. அப்புறம் அவன் சொன்ன மாதிரி மாற்றி சொல்லிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. ஆ, உன் கருத்து என்ன? ஹராம். உன் கருத்து? உன் கருத்து? உன் கருத்து? 4 பேரும் சொல்லி புள்ளி இழக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டுருவோம் கம்ப்யூட்டரை. ஆ, ஓகேவா? உறுதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. தப்புல வந்து இவ்வளோ உறுதியாக இருக்கிறீங்களா? கரெக்டில் உறுதியாக இருக்கீங்களா தெரியலையே. சரி பார்த்துருவோம். கம்ப்யூட்டர். அந்நிய ஆண்கள் முன்னிலையில் பெண்கள் வீட்டில் ஹிஜாப் இல்லாமல் இருப்பது ஹலாலா ஹராமா? சரியான பதிலை சொல்லியிருக்கீங்கப்பா. சரி, காரணம் சொல்லுங்க பாப்போம். என்ன காரணம்? என்ன ரெண்டு தானே இருக்கு, ஒன்று ஹராமு இல்லைன்னா ஹலாலு. எதையா ஒன்று சொல்லிடலான்னு போகக்கூடாது. என்ன காரணம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லிக்கிறாங்க, அந்நிய ஆண்கள் முன்னாடி ஹிஜாப் இல்லாமல் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க பெண்களை.
ஆ, பெண்களை ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா? குர்ஆன் வசனம் எதுவும் இருக்கா?
இல்லை.
இல்லை. சரி, எல்லாம் வேற அவரை கேட்டுக்குவோமா? ஏதோ சொல்கிறாப்லையே, ட்ரம்ஸ் வாசிக்கிறாப்புல, தப்பு இல்லை. இசை ஹலாலா ஹராமா? ஹலாலா. இசை ஹராம். ஹராம். சரி. அந்நிய ஆண்கள் முன்னிலையில் பெண்கள் வீட்டில் ஹிஜாப் இல்லாமல் இருப்பது ஹராம். காரணம் ரசூல்லா வந்து அப்படி இருக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? குர்ஆன் வசனம் தெரியாது. அடுத்து வருது குர்ஆன் சம்பந்தமான கேள்விகளாக வரப்போகுது. குர்ஆனை நம்ம எப்படி மதரசால, நம்முடைய மக்தப் மதர்சாவில் அலிம்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க, நமக்கு என்ன மாதிரி மக்தப் எடுத்திருக்கிறாங்கன்றதை அடுத்தடுத்த சுற்றுகளில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்நிய ஆண்கள் வீட்டில் இருக்கும்போது பெண்கள் ஹிஜாப் இல்லாமல் இருக்கக்கூடாது என்ற சரியான விடையை சொல்லி அல் ஃபதஹ் அணியினர் 20 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். அடுத்து அல் ஆராஃப் நம்பர் 10 அடிக்கிறாம்பா தம்பி.
நம்பர் 10.
நம்பர் 10 போடுங்க. என்னப்பா இது? இருங்க, அதுக்குள்ளே கவுண்ட் டவுன் ஓடுது. இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குப்பா உன்ன மாதிரியே. ஆ சரி. ஒட்டு முடி வைப்பது, அதாவது ஒருத்தருக்கு வந்து வழுக்க தலையாக இருக்குது, அவங்க ஒட்டு முடி வைக்கிறாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த முடி வைப்பாங்க, ஏதோ காரணங்களுக்காக ஒட்டு முடி வைக்கிறாங்க. ஒட்டு முடி வைப்பது ஹலாலா ஹராமா? Count down start. Discuss பண்ணுறீங்களா? இருங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டான். இன்னும் ரெண்டு செகண்ட். நேரம் முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு. சொல்லுங்க, சொல்லுங்கப்பா.
ஹராம்.
ஆ முடிய பார்த்தியாப்பா, தலையை பாருப்பாப்பா.
ஹராம்.
ஹராம் தானா?
ம்
கம்ப்யூட்டர் கேட்போமா? இந்த பாருங்க, அவர் பக்கத்தில் இருக்கவர் எப்படி முடி வச்சுருக்காரு, அவருக்கு முடி இல்லை, ஹராம் பண்ணுறீங்க.
ம்.
சரி, கம்ப்யூட்டர் ஜி மாற்றி சொல்லிட போகிறாரு. வா, ரெண்டு லைட் எரியுதுப்பா. ஒட்டு முடி வைக்கிறது ஹலாலா ஹராமா? ஹராம். சரி, சொல்லியிருக்கிறீங்க, ஓகே. ரெண்டு பதிலில் ஒன்று சொல்லிட்டீங்க, அது சரியா தப்பா? இப்போ கம்ப்யூட்டர் சரி சொல்லிருச்சு, காரணத்தை சொல்லணும்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமுறை கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
போடு ஆயிடுவா. ரசூல்லா சொன்னதுக்கப்புறம் எப்படி வைக்க முடியும்? அதான பதில். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒட்டுமுடி வைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் எப்படிங்க வைக்க முடியும்? ஒட்டுமுடியை வைக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமுடி வைக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். சரி, ஓகே. அல் அஹ்ராஃப் 20 புள்ளிகள். சிரிப்பு தான், மாஷா அல்லாஹ். சரி, அன்னூர் ஓகேவா? அடிமா. நம்பர் 6, பள்ளிக்கு வந்து தொழுவுறதை போய் கேட்டிருக்காங்க. பெண்கள் பள்ளிக்கு வந்து தொழுவது ஹலாலா ஹராமா? Count down start. Discuss. அவனை கேட்காம சொல்லிடக்கூடாது, அப்புறம் அவன் சொல்லிடுவான், மாற்றி சொல்லிடுவீங்க, பார்த்துங்க. அவ்வளோதான், நேரம் முடிய போகுது, சீக்கிரம் முடிஞ்சிருச்சு.
ஹலால்.
பெண்கள் பள்ளிக்கு வந்து தொழுவது ஹலால். பா, என்னப்பா சொல்கிறீங்க? பள்ளிவாசலில் பெண்கள் வரக்கூடாதுன்னு பள்ளியில் இடமே இல்லை பெண்களுக்கு, ஹலாலுன்றாப்புல. சுன்ன JAMAATH பள்ளியில் தான் சொல்லிட்டான். சுன்ன JAMAATH பள்ளியில் பெண்களுக்கு இடமே இல்லையே, பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஹலால்.
ஹலால் தானா? பெண்கள் பள்ளிக்கு வந்து தொழுவது ஹலால், கன்ஃபார்மா? இவர் கேட்டிங்களா? தம்பி கேட்டிங்களா?
கன்ஃபார்ம்.
தம்பி என்ன சொல்கிறாரு? ஹலாலா? நீங்கள்? அவரு கடைசியில் ஹலால் தான். ஓகேவா? உள்ளே போயிடுவோமா? கம்ப்யூட்டர் கேட்டுருவோம், அதுக்கப்புறமா உங்ககிட்ட வரேன். கம்ப்யூட்டர் ஹலால், சரியான பதில். காரணம் சொல்லுங்க.
பெண்கள் பள்ளிக்கு வந்து தொழுவது ஹலால். என்ன?
பெண்கள் வீட்லேயும் தொழுவலாம், பள்ளிவாசல்லையும் தொழுவலாம்.
ம்
ஆனால் அவங்களுக்கு ஆண்களுக்கு ஆனால் பள்ளிவாசலில் தொழுவது கட்டாய கடமை.
ம்
பெண்களுக்கு வீட்லேயும் தொழுதுக்கலாம், பள்ளிவாசல்லையும் தொழுதுக்கலாம்.
பள்ளி வாசல்லையும் தொழுதுக்கலாம், வீட்லேயும் தொழுதுக்கலாம்.
ஆ, ரசூல்லான்னு சொல்லிக்கோங்க.
யார் சொன்னால் அந்த மாதிரி? ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொல்லணும். பெண்கள் பள்ளிக்கு வருவதை நீங்கள் தடுக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பெண்கள் வீட்டிலும் தொழலாம், பள்ளியிலும் தொழலாம். இன்று பெண்களை பள்ளியில் அனுமதிப்பதில்லை, ஆனால் பெண்கள் பள்ளிக்கு வரலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். வரக்கூடிய பெண்களை தடுக்கவும் கூடாது என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஓகேவா? 20 புள்ளிகளை அன்னூர் அணியினர் பெறுகின்றனர். கடைசியாக அல் கலாம் எழுதுகோள் நம்பர் 3.
3.
பஞ்சிங், அது பாக்ஸிங், ரெஸ்லிங், அது என்ன? ஸ்னாப், கன்னத்தில் அடிப்பது. சரி, அந்த டீமுக்கு கொஸ்டின், உங்களுக்கு இல்லை. கன்னத்தில் அரைந்து விளையாடுவது ஹலாலா ஹராமா? Count down start, discuss. சொல்லுங்க.
ஹராம்.
கேமே தப்போ? Wrestling, boxing, karate.
கன்னத்தில் அடித்து விளாட்றது
கராத்தே எப்படி பண்ணுறது? அடிக்கும்போது கண்ணம் வந்துருச்சுன்னா அடிக்கக்கூடாதா?
அது நம்ம சேஃப்டிக்காக கட்டிக்கிறது.
சேஃப்டிக்காக கற்றுக்கிறது. கன்னத்தில் அரைஞ்சு விளையாடக்கூடாதா?
ம்.
ஆ, கம்ப்யூட்டர் கேட்டுருவோமா? ஆ தம்பி, அவர் சைலண்டாக இருக்காப்லையா? சொல்லுங்கள், கேட்டுருவோமா வேணாவா? இல்லை அவர் தப்பாக சொல்கிறாரா? ஆ, ஓகே தானா? சரி. கம்ப்யூட்டருக்கே இப்போ பாக்ஸிங்கு ரெஸ்லிங்னு சொன்ன உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கராத்தேக்கு வேறு, நீங்கள் வேறு தற்காப்புக்கு வேணால் கற்றுக்கலான்றீங்க. இப்போ அடித்து விளையாடலாமா வேணாவா? ஒரே குத்து கன்னத்தில் அடிக்கிறது, என்ன செய்யலாம்? சரியான பதில். காரணம் என்னப்பா? சொல்லுங்கப்பா, சொல்லுங்கள்.
ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஒருத்தரை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஒருத்தரை கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஏன் அது சொல்லுங்க?
நம்மளை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவங்க நம்மளை மன்னிச்சாதான் நம்ம சொர்க்கம் கிடைக்கும்.
ஆ, ஓ, அவங்கள நம்ம அடிச்சிட்டோம்னா அவங்க நம்மளை மன்னிக்காமல் போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. மன்னிச்சிட்டாங்கன்னா அடிக்கலாமா?
ஆஹா
இந்த இவங்க கேட்டுட்டே ஒரே ஒரு அடி அடிச்சுக்கிறேன், அடிச்சிடலாமா? ஆ, அடிக்கக்கூடாது.
ஆஹா, அடிக்கக்கூடாது.
ஏன் அடிக்கக்கூடாது?
அல்லாஹ் கொடுத்த ஒரு உறுப்பை அழிக்கக்கூடாது.
அல்லாஹ் கொடுத்த உறுப்பை அழிக்கக்கூடாது. அடிக்கலாமா?
அழிக்கவும் கூடாது, அழிக்கவும் கூடாது.
அடிக்கவும் கூடாது, அழிக்கவும் கூடாது. சரி, காரணம் எப்படி? ஓகேவா இல்லை 10 புள்ளி கொடுப்போமா? கன்னத்தில் அறையக்கூடாது, அறைந்து விளையாடக்கூடாது, ஹராம் என்று சொல்லி 20 புள்ளிகளை அல் கலம் அணியினர் பெறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கன்னத்தில் அறைந்து விளையாடுவதை தடை செய்திருக்கின்றார்கள். ஓகேவா? சரி, புள்ளி போட்டாச்சா? இப்போதான்ப்பா சூடு பிடிக்குது ஆட்டமே. ஆ, எவ்வளோ பாயிண்ட்டு பார்த்துருவோமா? அல் கலம் ரொம்ப முன்னாடி வரீங்க நீங்கள், வாங்க பார்ப்போம். ஹராமா ஹலாலா என்ற இந்த நான்காவது சுற்றில் அல் கலம் அணியினர் 40 புள்ளிகளும், அன்னூர் அணியினர் 20 புள்ளிகளும், அல் அஹ்ராஃப் அணியினர் 40 புள்ளிகளும், அல் ஃபதஹ் அணியினர் 40 புள்ளிகளும், அல் புரூஜ் அணியினர் 40 புள்ளிகளும் பெற்றிருக்கின்றார்கள். இந்த விறுவிறுப்பான இந்த களத்திலே தற்பொழுது அல் அஹ்ராஃப் அணியினர் முதல் இடத்தில் 360 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர் சொல்லலாம்ல? அவங்க மட்டும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். சவுண்ட் வரல.
அல்லாஹ் அக்பர்.
சரி, இரண்டாவது இடத்தில் அல் ஃபதஹ் அணியினர் இருக்கின்றார்கள், 340 புள்ளிகள்.
அல்லாஹ் அக்பர்.
மூன்றாவது இடத்தில் அல் புரூஜ் அணியினர் 310 புள்ளிகளை எடுத்திருக்கின்றார்கள். அடுத்தடுத்து அன்னூர் அணியினர் 260 புள்ளிகள், அல் கலம் அணியினர் 190 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள். மிகவும் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக இந்த சுற்றுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஐந்தாவது சுற்று. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வழங்கும் மாணவர் மேடை சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சி. இதுவரை 4 சுற்றுகளை நாம் முடித்திருக்கின்றோம். இதில் அல் அகராஃப் அணியினருக்கும் அல் ஃபதஹ் அணியினருக்கும் ஒரு கடுமையான ஒரு போட்டி. இது 4 சுற்றுலேயே வந்திருக்கு. 20 புள்ளிகள் தான். அப்படியே பக்கத்தில் அல் ஃபதஹ் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அல் அகராஃப் வந்து 360 புள்ளிகள் எடுத்திருக்கிறாங்க. அடுத்து பக்கத்தில் அல் புருஜ் ரொம்ப அப்படியே நெருக்கமாக வராங்க. இந்த 3 அணிகளில் ஒரு விறுவிறுப்பாக யார் அடுத்த சுற்றுல வந்து புள்ளிகளை அதிகம் வாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு நிலையில அடுத்து ஐந்தாவது சுற்று துவாவிற்கான ஒரு சுற்றாக நாம் இதை அமைத்திருக்கிறோம். சைகை மூலமாக துவாவை கண்டறிதல், துவாவை சொல்லுதல் என்ற இந்த சுற்றுக்குள்ளே இப்போ நுழைகிறோம். சரி, இப்போ அஞ்சாவது சுற்று எப்படி நடக்கும் அப்படின்னா, உங்கள் கையில் நான் ஒரு படத்தை கொடுத்துருவேன். இந்த படம் எப்படி இருக்கும்னா, உதாரணத்துக்கு வாகனத்தில் ஏறும்போது ஓதும் துவா அப்படின்னு அந்த அட்டையில் பிரிண்ட் பண்ணியிருப்போம்.
உங்களில் யாராவது ஒருத்தர் வந்த உடனே இந்த அட்டையை நான் கையில் கொடுப்பேன். அவங்க அந்த அட்டையை பார்த்துட்டு தன்னுடைய அணியினருக்கு அது என்ன துவான்றதை உங்கள் ஆக்ஷன் மூலமாக காட்டணும். வாகனத்தில் அப்படி காலை தூக்கி அப்படி போட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணி துவாவை ஓதிட்டு அப்படி கிளம்புற மாதிரி. இங்கே ஆக்ஷன் பண்ணக்கூடியவங்க வாயை திறக்கக்கூடாது, வெறும் ஆக்ஷன் தான். அங்கே இருக்கிறவங்க கேட்கலாம், என்னடா சொல்கிற, கழுத மேலே ஏறுறியா, குதிரை மேலே ஏறுறியா, என்னடா சொல்கிற, சொல்லுடா, புரியலையடா அப்படின்னு உடனே அவர் திரும்ப திரும்ப ஆக்ஷன் பண்ணி காட்டுவார். காட்டும்போது நம்ம அந்த துவாவை ஆக்ஷன் மூலமாக நம்ம டீமுக்கு சொல்லித்தரணும். அப்படி நீங்கள் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா 50 புள்ளிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த துவாவை சொன்னீர்கள் என்று சொன்னால் அடுத்து ஒரு 50 புள்ளி, 100 புள்ளி. அடி இப்போ முதல்ல இடத்துக்கு நம்ம வரப்போகிறோம். ஓகேவா? 100 புள்ளியை வாங்கிட்டோம்னா அடுத்து மேலே வந்துடலாம். இப்போ என்ன பண்ணலாம்? யாரோ அங்கேருந்து கை காட்டுற, அப்படி என்ன கை காட்டுறியா? ஒன்றும் இல்லையா? போயிடுவோமா? ஆ, அல் கலம். உங்களுக்குள்ள என்ன துவா நீங்களே தேர்ந்தெடுங்க பார்ப்போம். உங்கள் நம்பர் நம்பர் 4.
4.
யார் ஆக்ஷனு? அப்படியா? வாங்க வாங்க வாங்க. இதுதான் நம்பர் 4. ஆ, படிக்க தெரியுமா தமிழ்? படிச்சிட்டிங்களா? இப்போ வந்து நம்ம செய்கிற ஆக்ஷனில் நம்ம என்ன துவான்றதை அவங்க கண்டுபிடிக்கணும். இன்னொரு வாட்டி பார்த்துக்கிறீங்களா? போதுமா? கன்ஃபார்மா சொல்லிடலாமா? கண்டுபிடிச்சிருவாங்களா பசங்க? ஆ, உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, தைரியம் இருக்கு. ஆ சரி, ஓகே. எங்க இங்கேயா? நம்ம பேசும் படம் தான். ஆக்ஷன் பண்ணுங்க. என்னடா பண்ணுற? வாயை தண்ணியை வச்ச வாந்தி வந்துருச்சா?
ஒழு செய்யும் போது ஓதும் துவா. ஒழு செய்யும் போது ஓதும் துவா.
ஆ, வாந்தியா? ஆ, என்னடா நீ வாயை திறக்கக்கூடாது.
ஒழு செய்யும் போது ஓதும் துவா.
அவனுக்கு என்ன வேணாலும் பேசட்டும், நம்ம கரெக்டான ஆன்சர் அவங்களுக்கு சொல்லணும். பார்த்துக்க, சொல்லு. கண்ணு தெரியலையா? கை அடிபட்டுருச்சா? ஹாஸ்பிட்டலில் மருந்து போடுற மாதிரி தெரியுதப்பா. சொல்லுப்பா,
ஒழு செய்து முடித்த பின் ஓதும் துவா.
சொல்லு. ஓகேவா? ஆ சரி.
கரெக்டாக சொல்லிட்டியா? ஆ,
ஒழு செய்து முடித்தவுடன் ஓதும் துவா.
அவன் சொன்னது புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஏதோ அவன் ஹாஸ்பிட்டலில் ஏதோ மருந்து போட்ட மாதிரிலாம் போட்டுன்னு இருந்தாப்புல. ஆ, ஒழு செய்யுதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆ, சரி, ஓகே, சொல்லுங்கள், துவா சொல்லுங்கள்.
ஒழு செய்த பிறகு ஓதும் துவா. அஸ்ஸஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு வலா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
ம், சரியா சொன்னாரா? ஆ, சரிதானா? தப்பாக சொல்ல? கரெக்டாக திருத்திட்டிங்கன்னா 100 புள்ளி ஃபுல்லாக வாங்கிடலாம், பார்த்துங்க. கரெக்டா? சரிதானா? ஒரு இதுக்கே ரொம்ப யோசிக்கிறீங்க. ஒழு செஞ்சு துவா ஓதுறது இல்லையோ? ஆ, கரெக்டு தானா? யோசிக்கக்கூடாது. கரெக்டுனா கரெக்டுன்னு தெளிவாக அடிக்கணும். ஓகேவா? சரி. அல் கலம் அணியினர் ஒழு செய்த பின் ஓதும் துவாவை சரியாக சைகை மூலமாக கண்டுபிடித்து அதை சொன்னதன் மூலமாக 100 மதிப்பெண்களை பெறுகிறார்கள். வாங்க, அடுத்து யாரு? அன்னூர் வாங்க. நம்பர் 3 வாங்கப்பா. யார் வர்றது? ஆக்ஷன் இவனா? முடியுமா? வாங்க வாங்க. பா, சொன்னவொன்னே போயிட்டான். தம்பி வாப்பா. அவன் தான்ப்பா சூப்பராக 100 புள்ளி எடுத்து கொடுத்தான் உங்களுக்கு. என்ன அவனை போய் அப்படி. நம்பர் 3 வாங்க. இப்படி வாங்க, திரும்புங்க. புரிஞ்சிச்சா? எப்படி சொல்ல போகிறோன்னு தெரியல, இப்போ சொல்ல போகிறேன். ஓகேவா? ஆ, இப்போ அதுதான் உங்கள் டீம். சொல்லுங்கள், என்ன துவா சொல்லிக்கிட்டுங்க. வாயை திறக்காமல் சொல்லணும், சைகை மூலமாக. பாக்கெட்டில் கையெடுத்து இல்லாமல் பாக்கெட்டில் கை வைக்கிற மாதிரி ஆப்ஷன் வருதோ? ஆ, யோசிக்கிறா, இருங்க. வாகனம், ஃப்ளைட்டு, நீ, மேலே, சைடு. சொல்லுங்க. வாய் அசைக்கிட்டோம்பா, சத்தம் வரலப்பா. என்னப்பா நீங்கள் பாவம் பாவன், அவனும் எவ்வளோ கஷ்டப்படுறான். சொல்லுப்பா, நீ சொல்லு. எவ்வளோ ஆக்ஷன் வேணாலும் பண்ணலாம், உருளலாம், பெறலாம், ரவுண்ட் அடிக்கலாம், உன் இஷ்டம்தான். இப்போ வாயை மட்டும் திறக்காமல் சொல்லு, உன் திறமையெல்லாம் காட்டு பார்ப்போம். மேலே பார்க்குறான், கையை நீட்டுறான், கீழே கையை காட்டுறான்.
ஆ மேலே மேலறான், கீழேன்றான். மேலே பள்ளிவாசல், கீழே கீழே அதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர் ஆச்சே. இதுக்கு மேலே எங்கே போவோம் கீழே? ஆ ஒரு வாட்டி பார்த்துட்டா இன்னொரு வாட்டி பார்க்குறியாப்பா? அதில் அவருக்கு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கான்ப்பா அவன். சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, என்னன்னு சொல்ல போகிறான் இப்போ. அதேதான், இப்படிதான் அறிஞர் அண்ணா சிலை எங்கேயோ பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன். இப்படி பண்ணுறான்ப்பா இப்போ. ஆ என்ன ஏதோ வேற வேற தெரியலையா, இப்படி இப்படின்றீங்க, அவங்களும் வேற ஏதாவது மாற்றுன்றாங்களே. ஆ என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆ சரி, நீ வாழ, நீ வாழ, நீ எங்கே இங்கே நீ இங்கே வா, இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா. தமிழ் படிக்க தெரியுமா உனக்கு? வா, இங்கே வா, இங்கே பாரு, இப்படி வா, இந்த பக்கம் வா, இந்த இருக்கு பாரு, இதுதான் கீழே இருக்குல்ல இது. பார்த்துட்டியா? நல்லா படிச்சிட்டியா? இருப்பார், வாயை திறக்கக்கூடாது, சைகையிலே காட்டுறேன்னா. வா வாழ வாழ, எங்கே நிற்க வைக்கணும்? இங்கே நிற்கல. ஆ இப்போ செய்யல, ரவுண்டு நிலா. ஆ சரி, என்ன பண்ணுறான்? ஆ ரவுண்டு டைப் அடிக்கிறான், ஏதோ வரைகிறான், இப்படி வர சொல்கிறான். புரியுதா? என்ன சொல்கிறான் பாரு, டக்குன்னு புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் தான் புரியணும். ஆ அப்படியே ஷார்ப்பாக இருக்கணும் பாருங்கள். அவன் சொல்கிறத வச்சு, நம்முடைய ஷார்ப்பு மைண்டை வச்சு அப்படியே அடிக்கணும். ஆன்சரை டக்குன்னு அடிக்கணும். அடி சொல்லுப்பா, நீ சொல்லுப்பா, நீ என்ன ஆக்ஷன் பண்ணு. எங்கேருந்து என்ன பேச்சு பேசுன, ஏழை போடலை அடி. ஆ ஆ அப்படியே வருது, என்ன பண்ணுறான்னு தான் தெரியல. புரியுதா? ஆ புரியலையாமே? அடி, அடுத்து அடுத்த ஸ்டெப் போடு, அடுத்து அடு. ஆ வேற என்ன? நீ என்ன எதை முயற்சி பண்ணுங்க. ஆ இப்படின்றான் இப்படின்றான். ஆ நிலாப்பா, அப்படியே போகுது நிலா, இங்கே போய் எங்கேயோ வருது. அவ்வளோதான். சரி ஓகேம்மா, போங்கம்மா. என்னப்பா 50 மார்க்கை இழந்துட்டீங்கப்பா. சரி.
ஆ, ஒட்டகம் போதுன்னு சொன்னீங்க, அதையும் கேட்க மாட்றாங்க. நிலா வரையிறாப்புல. சரி, லைலத்துல் கதிர் இரவில் ஓதும் துவா சொல்லுங்க. துவாவை சொன்னீங்கன்னா 50 புள்ளி கிடைக்கும். அன்னூர் முன்னாடியே வந்து இருந்தீங்க. லைலத்துல் கதிர் இரவில் ஓதும் துவா, அதிக அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதச் சொன்ன துவா. அல்லாஹும்ம இன்னக்க அஃபூன் துகிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி. ஓதிருக்கீங்களா? மதரசால சொல்லி கொடுத்தாங்களா? அடுத்து அல் அஹ்ராஃப் நம்பர் 2.
நம்பர் 2.
வாங்க, யாரு ஆக்ஷன்? யாரு? நீங்கள் தானா? சரி, இப்படி வாங்க. இதான் நம்பர் 2. ஓகேவா? படிச்சிட்டீங்க. இப்போ சொல்லுப்பா. நான் அவன் பரீட்சை எழுதுகிறான், 1000 ரூபாய் அவன் தான் சொல்லணும். ஆ ஓகே. நீ எனக்கு
சாப்பாடு கொடுக்க
ஜெய் உனக்கே
உணவளித்தவருக்கு அதுவா உணவளித்தவர்
பிடிச்சிட்டானுங்கப்பா பாயிண்ட்டை, ஏதோ பிடிக்கிறானுங்கப்பா.
வர்ஹம்ஹும்.
என்ன துவா சொன்னா அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் துவாவை சொல்லுப்பா. என்ன சொன்னா?
உணவளித்தவருக்காக, உணவு அளித்தவருக்காக.
உணவளித்தவர்க்காக ஓதும் துவா. ஓகே, மாஷா அல்லாஹ். சரி, எப்படிப்பா அதை புரிய வச்சா? என்ன சொன்ன? இப்படியா அவர்கிட்ட சொல்லு, அவருக்கு புரியலையா? வாயில சொல்லு, மைக் கொடுப்பா, சொல்லுப்பா. அதை அவருக்கு சொல்லு.
அவன் எனக்கு சாப்பாடு போடுதான், நான் அவனுக்கு சொல்ல வேண்டியது.
அவன் உனக்கு சாப்பாடு கொடுத்தான், நீங்க அவனுக்காக துவா ஓதுறீங்க, உணவு அளித்தவருக்காக துவா ஓதுறீங்க. ஓகே, மாஷா அல்லாஹ், கொடுங்க. இப்போ துவா ஓத சொல்லுங்க பார்ப்போம். 50 புள்ளி வாங்கிட்டாங்கப்பா.
அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீமா ரசக்தஹும் வஃபிர் லஹும் வர்ஹம்ஹும்.
திரும்ப சொல்லுங்க.
அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரசக்தஹும் வஃபிர் லஹும் வர்ஹம்ஹும்.
கரெக்டாக சொல்லிட்டீங்களே, எப்படி படிச்சிருக்கீங்க? மதரசாவில் சொல்லி கொடுத்தாங்களா?
உணவளித்து நம்ம சாப்பிட்ற துவாவே நிறைய பேர் ஓதுறதில்லை. ஒருவர் நமக்கு உணவளித்தால் உணவளித்தவர்க்காக ஓதக்கூடிய துவாவை நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மக்தப் மதர்சா மாணவர்கள் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். அல் அஹ்ராஃப் அணியினர் 50 + 50 100 புள்ளிகளை பெறுகிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாணவர் மேடை நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை தொடரும்.